அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்னென்னா, இது உங்கள் சித்தவரும் ஆராய்ச்சி மையத்து மூலியமாக தயாரிச்சிருக்க மருந்து. இது வள்ளலார் மற்றும் சித்தர்கள் கூறி ஆதி முதல் கற்ப மருந்துன்னு சொல்கிறாங்க. அதாவது கற்ப மருந்துக்கும் காய கற்ப மருந்துக்கும் வித்தியாசம் இருக்குது. கற்ப மருந்து அப்படின்னா நோய்கள், எல்லா வகையான நோய்களை தீர்க்கக்கூடிய கற்ப மருந்து. காய கற்ப மருந்து என்றால் உடலை அழியாமல் வச்சுக்கிறது. இப்போ இந்த மருந்து என்னென்னா முதல் கற்ப மருந்துன்னு சொல்லுவாங்க. வைர கற்ப மருந்து, கற்ப மிளகுன்னு பேர். முதல் கற்ப மருந்து அப்படின்னா இந்த அதாவது நல்லா விளைஞ்ச நல்லா மிளகா விளையிற இடத்துல நல்ல மிளகா வாங்கிட்டு வந்து அதில் பொக்கு இல்லாமல் சுத்தி பண்ணி எடுத்துகிட்டு அந்த மிளகுல 7 வகையான மூலிகை சாறு, மிளகு 1 கிலோ எடுக்கிற அப்படின்னா மூலிகை சாறு 3 லிட்டர், அதாவது ஒன்றுக்கு 3 பங்கு. அதுபோல் மிளகு 1 கிலோ அப்படின்னா 3 லிட்டர் சாறு. முக்கியமான கற்ப மூலிகைன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வகையான மூலிகைகளை கொண்டு வந்து இடித்து சாறு எடுத்து 1.5 லிட்டர் சாறில் 1 கிலோ மிளகு போட்டு ஊற வைக்கணும். அது மாதிரி 7 முறை ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அந்த மிளகை பொடி பண்ணி டெய்லியும் தேனில் கலந்து, அதாவது உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருந்தால் அதில் நெய்யில் சாப்பிடணும். உஷ்ணம் குறைவாக இருக்குது, அவங்க குளிர்ச்சியான உடம்பு அப்படின்னா அதில் தேனில் சாப்பிடணும். இப்போ மாட்டி மாட்டி உடலுக்கேற்ற மாற்றி சாப்பிடணும். இது உடம்புல வரக்கூடிய 4448 நோய்களையும் தீர்க்கக்கூடிய மருந்து. இதை சாப்பிடும்போது உடம்புல தேவையில்லாத கழிவுகள்லாம் வெளியேறும். அப்போது உடல் உஷ்ணம் அதிகமாக ஏறும் அல்லது உஷ்ணம் குறையும், வயிற்றுப்போக்கு ஏற்படும். நிறையா விஷயங்கள் இது இருக்குது. இந்த கற்ப மிளகு சாப்பிட்றோம் அப்படின்னா பத்தியத்தோடு கரெக்டாக அசைவம் சாப்பிடாம எண்ணெய் பலகாரம் சாப்பிடாம பத்தியத்தோடு கரெக்டாக சாப்பிட்டா எல்லா வகையான நோய்களும் தீர்க்கும். இந்த கற்ப மிளகு நீங்கள் லாஸ்ட்டாக இந்த வீடியோவில் பார்த்தது என்னென்னா, அதில் சீரகப்பால், அதாவது சீரகம் இருக்கு இல்லையா, ஒரிஜினல் சீரகம், எண்ணெய் எடுக்காதது. அந்த சீரகம் வந்து ஒரு 5 கிலோ கொண்டு வரோம் அப்படின்னா அதில் ஊற வச்சு இடித்து அதில் வந்து அதாவது இளநீரில் ஊற வச்சு சாறு இடித்து சாறு எடுத்து பாலாக எடுக்கணும், தண்ணி கலக்கக்கூடாது. அந்த அளவுக்கு சாறு எடுத்து அந்த மிளகுல ஊற வச்சது தான் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 6 வகையான மூலிகை சாறு போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுட்டோம். இது லாஸ்ட்டாக உள்ளது. சரி, எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படிங்க. இந்த மருந்து ஆதிகற்பம் வந்து இந்த கற்ப மிளகு, வைர கற்ப மிளகுங்கிற கற்பம் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எந்த வகையான மூலிகை, பாஷாணம், உப்பு, உலோகம், எந்த வகையான அதாவது கட்டுக்கலங்கு, சுண்ணம், செந்தூர், எந்த ஒரு கற்பம் வந்து சாப்பிட்றதாக இருந்தாலும் இதுதான் முதல் கற்பம் வந்து. இதை சாப்பிட்டதுக்கப்புறம் உடலை வந்து நோய் இல்லாமல் நோய் இல்லாமல் இருக்கணும். ரெண்டாவது உடம்புல எந்த வகையான உறுப்புகளும் பலம் இல்லாமல் இருக்கக்கூடாது. பலம் இல்லாத உள்ளுறுப்புகள் பலம் இல்லை அப்படின்னா கற்பம் வந்து சாப்பிட்டா அதிகமாக பலம் இழக்கும். அப்போது இந்த கற்ப மிளகு என்பது நோயை தீர்த்துட்டு உள்ளுறுப்புகள் அனைத்தையும் பலப்படுத்தி விட்டுரும். அதுக்கப்புறம் எந்த ஒரு காயக்கற்ப மருந்து எடுத்தாலும் உடம்பு பலமாக அதை ஏற்றுக்கொண்டு உடம்பு பலமாக மாறும். இதுதான் மருந்து சாப்பிடக்கூடிய முறைகள். இது கீழே ஃபோன் நம்பர் கொடுக்குற, தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இதுதான் முதல் கற்ப மருந்து. நீங்கள் எந்த மருந்து சாப்பிட்றா இருந்தாலும் சரி, இந்த முதல் கற்ப மருந்து சாப்பிடாம நீ எந்த ஒரு மூலிகை, உப்பு, உலோகம், கட்டுக்கலங்கு, சுண்ணம், செந்தூரம் எது சாப்பிட்டாலும் முழு பலன் உடம்புக்கு கிடைக்காது. நன்றி, வணக்கம்.